இசையாக பல பல ஓசை செய்திடும் ராவணன் ஈடில்லா என் மகன். என் முத்தத்தை நான் அள்ளி எடுத்து கருவில் வைக்க நினைக்கிறேன்.
ஹாய், வணக்கம் ஐயா. என்ன- என்ன பேர் உங்களோட? சுப்பையா ஜெயரத்னசிங்கம். ரைட். இன்றைக்கு உங்களோட எண்பதாவது பிறந்த நாளை வந்து உங்களோட வீட்டில் செம்மையா சிறப்பா கொண்டாடி கொண்டிருக்கிறீங்க. அதை மேலும் சிறப்பிக்கிறதுக்காக வந்து இன்றைக்கு ஐயாவை போய் சந்தோஷப்படுத்தி வியப்பூட்டி ஆச்சரியப்படுத்திட்டு வர சொல்லி ஒருத்தங்க எங்களை அனுப்பியிருக்கிறாங்க. நாங்க வந்து M K surprise gift delivery அனிவன்ஸ்ல இருந்து வந்திருக்கிறோம். முதல்ல வந்து எங்கள் எம்கே சார்பாகவும் இந்த கிஃப்ட் அனுப்பினவங்க சார்பாகவும் ஐயாக்கு இனிய எண்பதாவது பிறந்த நாள் வாழ்த்துக்கள். ரைட், இப்ப நீங்க தான் கண்டுபிடிச்சு சொல்ல போறீங்க இந்த சர்ப்ரைஸ் கிஃப்டை வந்து உங்களுக்கு யார் அனுப்பியிருப்பாங்கன்னு. யாராக இருக்கும்? நீங்க உங்களோட மனதுல யார் அனுப்பியிருப்பாங்கன்னு தென்படுதோ அவங்கள சொல்லுங்க முதல்ல.
அஜந்தா.
அஜந்தா எங்க இருக்கிறாங்க?
ஓ. கனடா தான்.
கனடால.
ம்.
இல்லை, அவங்க தான் மிஸ் பண்ணியிருக்கிறாங்க இந்த ஃபங்க்ஷன். அப்படியா?
ஓ.
அதால நீங்க அவங்கள சொல்றீங்க.
ஓ.
இல்லை, உங்களோட மகள் அஜந்தா அவங்களும் அனுப்பல. வேற யாராவது? யாராக இருக்கு?
கனவேர் இருக்கு.
கன பேர் இருக்கிறாங்க. இந்த ஃபங்க்ஷனை பார்க்கவே தெரியுது, நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. நான் எனக்கு நிச்சயமாக இந்த ஃபங்க்ஷனை மிஸ் பண்ணின ஒருத்தங்களை தான் இருக்கு. நிறைய பேர் உதவி செஞ்சு தாராங்க பின்னைக்கு இருந்து.
யோகேஸ்வரி பவா என்றவ ஜெர்மனி.
ஜெர்மனி இல்லை. சரி, ஃபர்ஸ்டா வந்து உங்களோட இந்த எண்பதாவது பிறந்த நாள் வந்து இனிப்பாகவும் அமைய வேண்டும் என்று சொல்லி நிறைய ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சு அதோட சாக்லேட்டும் வச்சு ஒரு பெரிய கூடை வந்து அனுப்பியிருக்கிறாங்க. இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அதில் ஃபாரின் சாக்லேட்ஸும் பழங்களும் வச்சு அனுப்பியிருக்கிறாங்க. ரைட், இப்போ வந்து நாங்கள் ஃபர்ஸ்ட் கிஃப்டை வந்து தந்துட்டோம். யாராக இருக்கும்? ரெண்டு பேரை சொல்லியிருக்கிறீங்க. இளைய மகள் கனடா அஜந்தாவை சொல்லியிருக்கிறீங்க. அடுத்தது ஜெர்மனியிலிருந்து பவாவா மருமகள் அவங்கள சொல்லியிருக்கிறீங்க.
ஓ, மருமகள்.
இல்லை, அவங்க ரெண்டு பேரும் அனுப்பல.
கலாரதி ஜேர்மனி.
கனகரதி,
கலாரதி ஜேர்மனி.
கனகாரதி, கலாரதி இல்லை.
ஓ
சரி, ஒரு சின்ன க்ளூ ஒன்று தாரு. உங்களுக்கு வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கு, லண்டன்ல இருந்து வந்திருக்கு.
ஓ
யாரா இருக்கு?
கோபிஷன் லண்டன்.
கோபிஷன். யாரு? மருமகன் இல்லை.
ஓ, பேரன் பேரன்
பேரன் இல்லை. அவங்களும் இல்லை.
மருதகன் கனடா.
வருதயன், வருதகன் கனடா, அதுவும் பேர பிள்ளைகள் இல்லை.
மருதகன் கனடா.
சரி, அடுத்ததா வந்து ஒரு சாக்லேட் பாக்ஸ் ஒன்று அனுப்பியிருக்கிறாங்க. Right, wish you happy birthday. Right, எல்லாம் இனிப்பு இனிப்பே அனுப்புறாங்க. ஐயாக்கு டயபெட்டிக் இருக்கா? இல்லை, அதனால தான் இதை சாப்பிட்டு டயபெட்டிக்கை வாங்கட்டாமன்னு சொல்லி நிறைய சாக்லேட்ஸ் எல்லாம் அனுப்பியிருக்கிறாங்க. ரைட், யாரா இருக்கும்? லண்டன்ல இருந்து வந்திருக்குன்னு சொல்லிட்டேன்.
சந்திரகுமார்.
சந்திரகுமார். யார் அவங்க?
மருமகன்.
மருமகன் இல்லை.
லண்டனா.
சரி, அடுத்த கிஃப்டையும் பார்ப்போம். அடுத்தது வந்து ஒரு கிஃப்ட் பேக் ஒன்று அனுப்பியிருக்கிறாங்க. இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். ரைட், அந்த பேக்கை ஓப்பன் பண்ணுங்க, அதுக்கு என்ன இருக்குன்னு பார்ப்போம். ஒரு அழகான T-shirt ஒன்று அனுப்பியிருக்கிறாங்க. அளவா இருக்குமா? ஆ சரி, நீங்க ஒரு தரங்களை சொல்லியிருக்கிறீங்க, கன பேரை சொல்லியிருக்கிறீங்க, அதுல ஒரு தங்க கரெக்டா இருக்கு. மற்றவங்களை கண்டுபிடிங்க பார்ப்போம் யாருண்டு.
நிறைய பேரை சொல்லி இருக்கிறீங்க. அதுல ஒருத்தங்களை சரியா சொல்லி இருக்கிறீங்க, இன்னொருத்தங்க சேர்ந்து அனுப்பி இருக்கிறாங்க. அவங்கள கண்டுபிடிங்க பாப்போம் யாருன்னு.
மாதுளா.
மாதுளா. இல்ல, நீங்க சொல்லி இருக்கிறீங்க, அதுக்குள்ள ஒருத்தங்களை சொல்லி இருக்கிறீங்க, அதுக்குள்ள ஒருத்தங்க தான்
ஓ. அபிஷா.
அபிஷா. அதோட அவங்களோட சேர்ந்து கோபிஷன்.
கோவிஷா.
யார் அவங்க?
பேரப்பிள்ளை.
பேர பிள்ளைகள் லண்டன்ல இருக்கிறாங்க. ரைட், அவங்க தான் இந்த சர்ப்ரைஸை வந்து உங்களுக்காக வழங்கியிருக்கிறாங்க. லண்டன்ல இருந்து உங்களோட பேர பிள்ளைகள் கோபிஷா, அபிஷன், கோபிஷன், அபிஷாவும் கோபிஷனும் அவங்க தான் இந்த சர்ப்ரைஸை வழங்கியிருக்கிறாங்க. ரொம்பவே கவலைப்பட்டிருக்காங்க. இந்த தாத்தாண்ட எண்பதாவது பர்த்டே வந்து மிஸ் பண்ணிட்டோம். அதால் வந்து உங்களை வாழ்த்தி எண்பது ஆண்டுகள் மட்டுமல்ல நூறு ஆண்டுகளை கடந்து சிறப்பாக வாழ வேண்டும் என்று சொல்லி அந்த ரெண்டு பேரப்பிள்ளைகளும் உங்களை வாழ்த்தி உங்களுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சியை கொடுத்துருக்குறாங்க. நீங்க ஹாப்பியா? என்ன சொல்ல போறீங்க பேரப்பிள்ளைகள்?
சந்தோஷம் தான் சொல்றோம்.
சந்தோஷம். ஓகே, இப்படியே சந்தோஷமாக பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என்று எங்கள் சார்பாகவும் வாழ்த்தி மீண்டும் இந்த சர்ப்ரைஸ் கிஃப்டை அனுப்பின அவங்களோட பேர பிள்ளைகள் கோபிஷா, அபிஷான் அவங்க சார்பாகவும் மீண்டும் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை கூறி உங்களிடம் இருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.